சார், ப்ளூ பாட்டில் ஒன்று, பச்சை பாட்டில் ஒன்று வச்சிருக்கீங்களே, ரெண்டு தண்ணிக்கு என்ன சார் வித்தியாசம்?
அதாவது ரெண்டுமே ரெண்டு கிரேடுன்னு சொல்லுவோம். இது வந்து கிரேடு வந்து பாத்தீங்கன்னா பியூரிட்டி அதிகம், 999X, 333X அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கிரீன்ல வரும். 66 கூட ஒரு பேசிக் கிரேட், அது வந்து immunity கொடுப்போம். 66 இம்ப்ரூவ் பண்ணி 108X அப்படிங்கிற இந்த நேம்ல இது வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல வந்து SNP nano particle patented colloidal minerals, இதுல வந்து ஒரு 3 மடங்கு இருக்கு அப்படின்னா அது மாதிரி இதுல ஒரு 5 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா 1:5 அப்படிங்கிற மாதிரி இதுல ஒரு மடங்கு இருக்கக்கூடிய விஷயம் இதுல 5 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதுல 333X அப்படிங்கிற நாங்க வந்து மக்கள் கொடுக்குறோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா இதை விட 3 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும். ஸோ இதுதான் அதோட ரேஷியோன்னு சொல்லுவோம். அந்த colloidal minerals ratio and production மெத்தடாலஜில சில வித்தியாசங்கள் இருக்கு. அதனால இது வந்து ஒரு ஸ்லோ ஃபுட்னு சொல்லுவாங்க. இப்போ சுடுசோறு வந்து நமக்கு வந்து ஒரு சாம்பார் சாதம் வேணும்னா சோறை வடிச்சு சாம்பார் ரெடி பண்றதுக்கு அரை மணி நேரம் கால் மணி நேரம் தான். ஸோ உங்களுக்கு ஒரு 1 ஹவர்ல சுடுசோறு ரெடி ஆயிரும். ஆனா பழைய சோறு ரெடி பண்ணணும்னா உங்களுக்கே தெரியும், அதாவது 1 டே பெர்மெண்டேஷன் ஆனாதான் மறுநாள் காலையில பழைய சோறு சாப்பிட முடியும். அது மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கொலாய்டல் மினரல்ஸை பிளாஸ்மா ட்ரிங்க்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்கலைன்ல நம்பர் 1 ஆன்டி ஆக்சிடென்ட் இன்க்ரீஸ் பண்ணி ஆனியனை இன்ஜெக்ஷன் பண்ணி அதுல வந்து எல்லாமே நேச்சுரல் ப்ராசஸ்ல இது வந்து கால சூழ்நிலை வந்து ஒரு 3 மாசத்துல ரெடி ஆகுது அப்படின்னா இதுக்கு 8 மாசம்ல இருந்து 9 மாசம் 10 மாசம் அந்த மெத்தடாலஜில தான் அதை வந்து ரெடி ஆகுது. இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு ப்ராசஸ் மெத்தட்ல தான் தயார் பண்றோம். எங்க அனுபவத்துல ஒரு 999 எடுக்கிறாங்க அப்படின்னா குயிக் ரிசல்ட் வருது. அதனால தான் அதை நாள்பட்ட கிரானிக் பேஷண்ட்டுக்கு அதை வந்து கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது நாங்க வந்து 333 333ல பாத்தீங்கன்னா நம்ம சரியான ரிசல்ட் வருது. அதெல்லாம் வரலைன்னா தான் நாங்கள் 999 சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுமே செல்லுக்குள்ள போய் வேலை செய்யறதுல நம்பர் 1ங்கிறத நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கு. இது ஒரு உணவு. அதனால இதுல வந்து இந்த 108 66 பாத்தீங்கன்னா immunity கொடுக்கறதுல நம்பர் 1. ஸோ இதுல இருக்க அந்த ஹெர்பல்ஸ், இதுல இருக்கக்கூடிய அந்த ஆடன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா immunity கிரேட். ஸோ இதுவும் ஈவினிங்க்கு நாங்கள் 100 மில்லி ரெக்கமெண்ட் பண்றோம். ஸோ மக்கள் வந்து ஒரே கிரேடே போதும் அப்படின்னு நாங்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. எங்க ஆஃபீஸ்ல கொடுக்குற ரெக்கமெண்டேஷனை அதை பரிசீலனை பண்ணி அப்படியே இதை ஏத்துக்குங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு விதம், அதுக்கு தகுந்த விலைவாசியில நம்ம ஆஃபர் நிறைய கொடுத்துருக்குறோம். ஸோ அதை வந்து எல்லாம் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.